ஹாய் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறேன்னா, எங்கள் வீட்டில் கோழி அடை வச்சுருந்து பதினொன்று முட்டை வச்சுருந்து அது இப்போ எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கு, எத்தனை சீ முட்டை இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி அந்த சீ முட்டை எப்படி இருக்கும் அதெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டி தரேன். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா ஃபுல்லாக பார்த்தா லாஸ்ட் எண்டில் நிறைய ட்விஸ்ட் எல்லாம் இருக்குது. அதனால் அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். அப்படி எங்கள் சேனலை என்ன பண்ணணும், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அதில் நிறைய இதெல்லாம் பட்டாசு பூ அப்படி நிறைய இதெல்லாம் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். ஆ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு அந்த கோழி கூட்டு இதெல்லாம் இருக்கான்னு பா பாருங்க. எங்களுக்கு கோழி கூடு நான் இது போல் குட்டையில் வச்சுருக்கு. நம்ம ஒரு சின்ன பா இந்த பிளாஸ்டிக் டப்பாயோ, டப்பானா பேசன் போல் அப்படி விரிஞ்சிருக்கேன்ல அந்த மாதிரி இதில் வச்சணும். இல்லைன்னா சட்டி உண்டுல, காங்கிரீட் சட்டி உண்டுல, அதில் எல்லாம் அப்படி வச்சு அடியில் நம்ம மண் போடணும். துருதுருதான மண் தான் போடணும். பறக்கும் போல் இருக்குல்ல அந்த மண் தான் போடணும். ஏன்னா சூடுக்கு, அந்த முட்டை சூடுக்கு வேண்டி போடியது. நான் இப்போ குட்டையோட எடுத்து உங்களுக்கு காட்டி தரேன். ஆனால் அடை கோழிகிட்ட இப்படி குஞ்சு பறிச்சிருக்கேன்ல, அந்த கோழிகிட்ட பார்த்து போகணும். சில அடை கோழி நம்மளே கொத்தம். பா வெளியே வாருங்க, வெளி உலகத்துக்கு வாருங்க. அப்பா பயங்கர வெயிட்டா இருக்கு. நம்ம இந்த மாதிரி ஒரு குட்டை இதில் வச்சது என்னன்னா முட்டை இருக்குமா, அது கிண்டம்பம் அந்த முட்டை வெளியே போகாது இருக்கிறதுக்கு தான் இப்படி வச்சு. இப்போ நம்ம இந்த கோழியை எடுத்து எத்தனை பொரிஞ்சிருக்குன்னு பார்ப்போமா. கோழி கொத்தாத, கருங்கருங்கோழி அட காக்கிய கோழி, கரு கருங்கோழி. ரெண்டு சிறவையும் எடுத்து அப்படியே தூக்கான. ஆ வாவ், ஒரு முட்டை வெடிச்சு சூப்பரா இருக்கு மக்களே. அப்படியே நெருங்க, என்ன வருது அதுக்கு அப்படியே உயிர் இருக்கு மக்களே, சூப்பரா இருக்கு. இந்த கோழியை தான் கொத்துது. அது சின்ன சவுண்டு கேட்ட உடனே தள்ளைக்கு தெரியும் அதுல கோழி குஞ்சு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அது வந்து கொத்தி அந்த முட்டையை கொத்தி எடுக்கும் குஞ்சை. இப்ப எத்தனை எண்ணம் இருக்கு மக்களே? மூணு ஆறு எண்ணம் இருக்கு. எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலரை பாருங்க, சூப்பரா இருக்கு மக்களே. வாவ், எனக்கு இந்த கலர் நல்லா பிடிச்சு மக்களே. ம் என்ன அழகா இருக்கு பத்தியலா, கலர் சூப்பரா இருக்கு மக்களே. நில்லு, உனக்கு உனக்கு மக்க உனக்கு தான். ஆ இருந்துக்கா. நம்ம என்ன பொரிஞ்சு கிடக்குல, இந்த முட்டையை பறக்கி வெளியே இடணும். அந்த முட்டைதோட திரும்ப நம்ம அதுக்குள்ள போட விடாது, எடுத்து வெளியே இடணும். ஒரு முட்டைதோட அதுல போட விடாது.
எல்லாத்தையுமே நம்ம பறக்கிடணும். ம், இந்த முட்டை கடந்து உருளுது, அதை நம்ம உடைப்போமா? ம், அது அப்படியே த ம் வெடிச்சு வாரது அப்படியே அசையுது பத்தியெல்லாம் மக்களே. நான் இப்போ அதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டி தரேன். அதே வருது, அதே வெ- வெளியே வருது. லைட்டாக நம்ம திறந்து விடுவோம். அது தள்ள கொஞ்சம் கொத்தி பார்த்துருக்கு, மேலே மண்ணெல்லாம் பட்டிருக்கு. எப்படி உள்ள வச்சிட்டு இருக்கு. வா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. உள்ளே இருந்தே கரையுது. பைய கொஞ்சம் கொஞ்சமா பிச்சை எடுக்கணும். எங்க தலை இருக்கு, எங்க வால் இருக்குன்னு தெரியல. ஓ அடி, அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்கு மக்களை. இனி தள்ளைக்க சூடு கொண்டுதான் அதெல்லாம் மாறும். ம், சவுட்டாத. இது கரெக்டாக நேற்று ராத்திரி மக்களை பொரிச்சு தொடங்குச்சு. நேற்று ராத்திரி ரெண்டெண்ணம் பொரிச்சிருந்து, இன்னைக்கு காலத்தை வந்து பார்த்து நாலெண்ணம் கூட பொரிச்சு ஆறெண்ணமா இருந்து. என்ன அழகா சுருண்டு இருக்கு உள்ள. தலை எப்படி வச்சிருக்குன்னு பாருங்க, தலை இங்க இருக்கு. ம், கொஞ்சம் கொஞ்சம் பையரமா உடைச்சு எடுக்கணும். ம், இதுவும் கருப்பு தள்ளை போல கருகரா இருக்கு. சத்தியலா மக்களே, நான் ஒண்ணுக்கு உயிர் கொடுத்தாச்சு. வா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. மேலே மண்ணெல்லாம் விட்டுருக்கு, அதை எடுத்து விடுவோம். ஒன்றும் இல்லை என்ன? ஆ, அம்மிட்ட விடட்டா. அதை நம்ம இனி நம்ம சூடை விட தள்ளைக்கு சூடு தான் அதுக்கு ரொம்ப நல்லது. அதனால நம்ம அதை அது அம்மிட்டே விடுவோம். போ போ. இனி வேற எதுலையாவது குஞ்சு இருக்கான்னு சொல்லி பார்ப்போமா மக்களே. வா வா வா. இந்த கோழி குஞ்சை பார்த்தீங்களா மக்களே? அப்படி கலர் வந்து வித்தியாசமா சூப்பரா இருக்குல்ல, அழகா இருக்கு. இது நேற்றைய பொரிச்சது, அதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. அழகா கையில இருக்கிறத பாருங்க. உய் உய் உய், சின்னதுல பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. அது கழுத்துல பீட்டை இல்லாத ஒரு கோழி குஞ்சு இருக்கு. இதை நாங்க கழுத்தறுத்தான்னு சொல்லுவோம். என்ன இருக்குல்ல மக்களே, இது வந்து கழுத்துல பீட்டை இல்லை, அதனால கழுத்தறுத்தான்னு சொல்லுவோம். நீங்க உங்க ஊர்ல என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க என்ன மக்களே. அது இருக்குது பாருங்க, காலெல்லாம் மடக்கி அழகா தலைக்கு சிறவுக்குள்ள இருக்கிறது போல சூப்பரா இருந்தாடி பாக்குது. ஓ, அழகா இருக்கு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழானும் பொரிச்சிருக்கு மக்களே. இனி நாலு முட்டை இருக்கு. அதை நம்ம எப்படி பாக்கியதுன்னா, ஒரு முட்டை எடுத்து இப்படி குலுக்கணும். இது குலுங்குது, ம் நல்லா குலுங்குது. குலுங்குனா இது சீ முட்டை. இந்த முட்டை இனி பொரிச்சாது. இது குலுங்கல்ல, நம்ம அப்படியே வைப்போம். ஏன்னா இது நீ பொரிச்சோம். இதுவும் லைட்டாக தான் குலுங்குது, அதனால அப்படியே வைப்போம். ஆனால் டவுட்டு தான், சிலப்ப தலைய சூட்டுல இருந்து எப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு முட்டை நல்லா குலுங்குது மக்களே, இதுவும் குலுங்கல. அப்ப இந்த ஒரு முட்டை பொரிச்சாது, ஏன்னா இது சீ முட்டை. இந்த சீ முட்டை நம்ம பொரிச்சு சாப்பிடலாம், ஆனா நல்ல டேஸ்டா இருக்கும். இதை நம்ம இனி அதுல வைக்கண்டாம். அந்த மூணு இருக்கட்டு, பொரிக்குதான்னு சொல்லி பார்க்கலாம். உச்ச வர பார்க்கல, ஏன்னா நேற்று ராத்திரி பொரிச்சு தொடங்குனனால இன்னைக்கு நம்ம உச்ச வர பார்த்தா சிலப்ப பொரிக்கும். அதனால இந்த தள்ளைய சூட்டுலேயே இருக்கட்டு. இந்த ஒரு முட்டை தோடு இல்லாத எல்லாத்தையும் நம்ம எடுத்து வெளியிடணும். ஏன்னா சின்ன குஞ்சு கோழியில அதுக்கு மேலே எல்லாம் படம், அதனால எல்லாத்தையும் எடுத்து வெளியிடணும். கொத்தாத மாறி மாறி. இதுல எங்களுக்கு மூணு கலர் தான் மக்களை வித்தியாசமா இருக்கு. நாலு கலரு கருப்பு, இதே போல கருப்பா இருக்கு. அதுல ஒண்ணுல பீட்டை இல்லாதது. ஆ ஆ விடியும் விடியும் விடியும். அப்போ புள்ள கரைஞ்ச உடனே தலைய பாருங்க. யோய் விடியேனா? ஆ நில்லு நில்லு நில்லு, சவுட்டாத. ஓ நீயே போயிரு, நான் அதுல விட்டு அது இவ்வளவு மேல படுமோன்னு பேடி. வா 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 ம் போ. இது நீ இதுக்கு நம்ம நீ சுடு தண்ணி எடுத்து வச்சணும். ஆ போ போ. முட்டையை அரவணைச்சு வை. ம் குஞ்செல்லாம் அழகா தள்ளைக்கு சிறவுக்குள்ள போயிருக்கு மக்களே. சூப்பரா அப்படி சிறவை பரத்தி அதுக்குள்ள போயிருக்கு. ம் அந்த முட்டையை இப்படி வா வச்சு கொத்தி நேருங்க உள்ளாக்குது. அதையும் உள்ளாக்கு, அதையும் உள்ளாக்கு, உள்ளாக்கு. எல்லா முட்டையும் கொத்தி உள்ளாக்கியாச்சு. உள்ளாக்கு. ஆ ஆ ஒன்று தருவியா? என்ன இதையும் வைப்பேன், அது அழகா கொத்தி உள்ளாக்கும். நான் பாருங்க மக்களை, நேருங்க நேருங்க. இந்தீங்களா அழகா வா கொண்டு கொத்தி அங்க உள்ளாக்கியாச்சு. அதுக்கு தெரியும் நம்ம சூடு தட்டுனா கோழி குஞ்சு வரேன்னு சொல்லி அதுக்கு தெரியனாலதான் தனக்கு முட்டை அதை அது அடகாக்குது. ஆஹ் இன்னும் ரெண்டெண்ணம் வெளியே வந்து நிற்கு. அதுல எப்படிங்க நீ தலைக்கு சிறவுக்குள்ள போகணும். ஆனா நூந்தாச்சு நூந்தாச்சு. ஒரு சைக்கிள் கேப்பு கிட்ட நாம அது எங்கோட்டுங்க வந்து உள்ள போகுது.
எப்படி மக்களை எங்க கோழி அடை வச்சது இத்தனை பதினொன்று வச்சு ஏழு பொரிச்சிருக்கு. இனி மூணானம் பொரிச்சக்கு இதுல தான் இருக்கு. இனி நம்ம இதை அப்பள அப்பளா வந்து கவனிச்சோம். ஏன்னா சில முட்டை வெடிச்சிருக்கும், அது வெளியே வர முடியாது இருக்கு. இதே போல நம்ம எடுத்து அதை உடைச்சு விடாம அது வெளியே வரும். ஆனா எங்களை இந்த கோழி வந்து முட்டையை கொத்தி உடைச்சு எடுக்கும். ஆனா சில தலை கோழி என்னன்னா முட்டையை கொத்தாது, அப்படியே வச்சிருக்கும். அதுதான் அந்த முட்டையிலே இருந்த அந்த கோழி வந்து சாவும். இப்படிப்பட்ட கோழிகளுக்கு ஏன்னா அடை வச்ச மாட்டணும். நம்ம நல்ல அடகாக்கிய கோழிகளுக்கு அடை வச்சாதான் அந்த குஞ்சு வந்து நல்லா இருக்கும். இது வந்து குஞ்சை வந்து நல்லா பார்க்கும். கொஞ்சம் வளர்ந்த உடனே என்ன பண்ணேன்னா நிக்கிய இடத்துல விழிச்சு அந் தான் தின்னலைங்க அந்த குஞ்சுக்கு ஆகாரத்தை ஊட்டும். நம்ம இப்போ நமக்கு ஏதாவது கிடைச்சா நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கல, அதே போலதான் இந்த கோழியும் க க கன்னு விழிச்சு தன பிள்ளைக்கு ஆகாரத்தை கொடுக்கும். அப்படிதான் அது வந்து குஞ்சை வளர்த்தி எடுக்கும். ஆனா நம்ம அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். என்னன்னா காக்கா, பிராந்து, சித்திலு இதுல இருந்து நம்ம அதை பாதுகாத்து கொண்டு வரணும். ஏன்னா தள்ளான விரட்டும். எங்க இந்த தள்ளை என்னன்னா காக்கா வருமா, காக்கைக்கு சவுண்டு கேட்டதும் ஒரு சவுண்டு கொடுக்கும், ஓ ஓன்னு கொடுத்து உடனே என்ன பண்ணணும்னா குஞ்சு எல்லாம் ஒரு இதுல போய் ஒளியும். நான் விர விட மட்டை கூட்டை எங்கேயாவது போய் ஒளிஞ்சிட்டு சிக்னல் குடிக்காது. காக்கா வந்து நீ ஒளின்னு சொல்லி சிக்னல் கொடுக்கும். உடனே இந்த குஞ்செல்லாம் ஒளியுமா. அதுக்கப்புறம் இந்த தள்ள கோழி அந்த காக்காய பறந்து போவோம் கொத்தக்கு. ஆனா காக்கா அதுக்குள்ள பறந்து போவோம். அந்த மாதிரி எங்களை இந்த கோழி செய்யும். ஆனா நம்ம கவனமா இருக்கணும். கொஞ்ச நாள் வெளியே விடாம உள்ள விட்டு பார்க்கணும். அது கொஞ்சம் வளர்ந்த பிறகு நம்ம வெளியே விட்டு அதை பார்க்கணும். அப்ப அது நமக்கு நல்லா வளர்ந்து கிடைச்சும். பின்ன இப்ப எங்களுக்கு மழை நேரமாக்க இந்த மழை நேரம் நம்ம பச்சை தண்ணி எதுவுமே கொடுக்கக்கூடாது. சூடு வெள்ளம் ஆற வச்சு கொடுத்து அப்படி நம்ம நல்லா பாதுகாப்பு வரணும். பின்ன இப்போ நம்ம கோழி குஞ்சு பொரிச்சா லைட் எல்லாம் போடணும்னு சொல்லுவோம் இல்லை. ஆனால் இப்படி தள்ளைக்க சூட்டிலே இருந்தால் நமக்கு அந்த லைட் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அந்த சூடே அதுகளுக்கு நல்லது. இந்த ஒன்றும் தான். ஆனால் இந்த கலர் கோழி எங்கள் வீட்டில் இல்லை. ஆனால் இந்த கலர் வந்து மக்களே அழகா இருக்கு. நாடன் கோழி குஞ்சு இப்படிதான் மக்களே அடை வைக்கணும். நம்ம இந்த நாடை முட்டை வேண்டி நம்ம நார்மல் வெய்யாத கோழிக்கு வச்சாலும் இதே போல நாடன் கோழி குஞ்சு நமக்கு வர மக்களே. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இதே போல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கு மக்களை, எல்லாம் பாருங்க. என்ன ஆ கே கே கேன்னு கரையுது பாவம். இனி அதோட பசிச்சே இல்லை, நான் இனி அதோட ஆகாரம் கொடுக்க போறேன்.
நான் இன்னும் எடுத்துட்ட புதிய துணி அதுல இது தூரி வச்சிருக்கு. ம் இந்த காலத்து தான் மக்களை எடுத்துட்ட புதிய துணி தூரி வச்சிருக்கு. உன்னை நான் பிடிச்சுன்னு சொல்லி எடுத்து வச்சனாலேயா எனக்கு இந்த பனிஷ்மெண்ட் தந்த நீ? ஆ அதெல்லாம் கோழி குஞ்சு விட்டுட்டு நீ அழகா இருக்கேன்னு உன்னை எடுத்தனாலேயா நீ எனக்கு மேல தூரி தந்த? ஆ ஆ
நான் எல்லாம் கோழி குஞ்சு பார்க்க தான் வந்தேன்.
எல்லா கோழி குஞ்சும் பார்க்க வந்த அது பார்க்க நேரு இங்க பாரு, சிறவு கடையில நேரு இருந்து எத்தி பார்க்குது.
ஆமா.
இண்டியா கிண்டியா
தா
ம் கிண்டி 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 அது தலை மட்டும் தெரியுது. சிறவுக்குள்ள சூப்பரா இருக்கு. இதுதான் அம்மைக்கு மேல தூரி தந்த கோழி. நேரு இண்டியா ஹோய் தலை மட்டும் இப்படி தெரியுது வெளியே.
தா
இண்டியா ஏய்
பார்க்க தேத்தி இதான் தூரிட்டு இருக்க.
ஆமா உள்ள போச்சு. இப்படிதான் தலைக்க சிறவுக்குள்ள நூந்திருக்கான் பத்தியா? நேரு இண்டியா கிண்டியா ஆ
உனக்கு இது வருது, உனக்கு உனக்கு கிட்ட வருது.
என்ன கிட்டே வருது?
ஆமா. சின் இந்த அம்மா எப்படி வந்தேன்னு தெரியும்.
ம்
அது குட்டியா இருந்தோம். இப்போ தின்னி தின்னு பேர் சாத்து
தின்னு தின்னு அதே போல நீ நிறைய சாப்பிடணும். எங்கதான் இப்படி பெருசா வளருவ, இல்லைன்னா இப்படிதான் இருப்ப.
இதுக்கோ. அப்புறம் நீ எப்படி வளர்ந்த நீ?
நானும் நிறைய சாப்பிட்டு தான் வளர்ந்தேன் சின்னதுல இருந்து.
எப்ப?
எத்தனை வருஷம்? முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சுல்ல.
ஆமா.
ம்
இந்த கோழி குஞ்சு கோழி குஞ்சு தட அடியில் இருக்கா?
ஆமா.
என்ன பாக்குது? என்ன இருக்கு?
ஆ
வலிந்து இருக்கு தட அடியில். திந்து எல்லா கோழி குஞ்சு எங்க இருக்கு வலிந்து?
ஆனா அம்மைக்கு அந்த சிறவுக்குள்ள இருக்கு. நேரு அது கொத்துது இல்லையா?
அடே கொத்தி அழுக்கு திண்டா தோண மேல கொத்தி அழுக்கு தின்னா தோண தலையில இருக்கா, அப்படிதான் இருக்கும்.
ம்
நான் பார்த்தேன் அந்த கோழி குஞ்சு பாரு எப்போ இந்த குஞ்சு போட்டுட்டு ஆ
ம் நேற்று ராத்திரி பொரிச்சு தொடங்கினது. இப்போ என்ன ஓரளவு பொரிச்சிருக்கு.
தோசையா போடுங்க வாங்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்ப இருக்கு. அம்மா அம்மா கோழி குஞ்சு எல்லாம் என்ன சாப்பிடும்?
கோழி குஞ்சுகா சின்ன பொடி அரி உண்டுல்ல, பொடி அரியை நல்லா பொடிச்சு கொடுக்கணும்.
ம் ஆ ம்
அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி சாப்பிடும். அடுத்தது சுடு தண்ணியை ஆற வச்சு கொடுக்கணும்.
அடுத்து சின்ன புழு சாப்பிடும். புழு
புழு எல்லாம் கொஞ்ச நாள் கொஞ்சம் கூட வளர்ந்த பிறகு அதெல்லாம் கொத்தி சாப்பிடும்.
அந்த எங்க ஓத ஓத இருக்கும்?
இதில் மண்ணுக்குள்ள இதில் எல்லாம் இருக்கு இல்லை சின்ன சின்ன புழுவா?
ஆமா, அது வளர்ந்து போற சாப்பிடுமா?
ம் ஆமாம்,
ஆனா ஏன் தண்ணி முட்டை பொடி இல்லை?
அது ரெண்டு முட்டை இனி கொஞ்சம் நேரம் ஆகும்.
பொடி
சிலப்பா இது இதில் நம்ம குலுக்கி பார்க்கணும். இப்படி குஞ்சு பொரிச்ச உடனே இப்படி வச்சு குலுக்கி பார்க்குമ്പோ குலுங்குனா அது சீ முட்டை, அது பொரிச்சாது.
எனக்கு ஒரு கருப்பு கோழி அது அடியில் இருக்கு.
அவனை காட்டி தரேன்.
காட்டுட்டா கருப்பு கோழி இருக்கு.
ஆ பத்தியா, இது இப்போ பொரிச்சது. அதான் இது. ஆ பைய பைய பிடிச்சோம்.
பைய பைய பைய
ம் ம் ம்
மஞ்சள் கால் கை பைய பைய
கொள்ளாமா?
இங்க பாரு, எவ்வாறு எப்படி இருக்கு?
ஆ ஆ நல்லா இருக்கு.
இந்த கோழி, இது என்ன கோழி?
அது எடுக்காது, அது இப்போ பொரிஞ்சது. அது இப்போ பொரிஞ்சது மோனே.
இது என்ன கோழி தெரியல.
அது கருப்பு கோழி தான், கழுத்துல பீட்டை இல்லாதது. அம்மா இப்போ அது உடைச்சி வச்சது.
பொழிஞ்சுது. இது இது எப்ப பொழிஞ்சு?
ம் அது நேரத்தை பொரிஞ்சிருக்கு
இது மஞ்சள் கோழி எல்லாம். இது என்ன கோழி தெரியலையே. மாற கோழியா இது?
மாடல். ஆ
இது ஏன் பொடியல்ல இந்த முட்டாய்?
ஆ அது சிலப்ப இனிதான் பொரியும்.
இனியா பொடியோ இது?
ஆ இனிதான் பொரியும், நீ எடுக்காத.
உள்ள இருக்கா?
உள்ள சில உச்சையை எடுத்து பார்க்கலாம்.
இது மாடு கோழி.
ம் அது கழுத்தறுத்தாங்கோழி.
இது தாண்டு போடு.
ம் கையை விடு.
இது எல்லாம் கோழி பாரு, கால் எப்படி இருக்கு பாரு.
ம்
அழகா இருக்கு. தாண்டு போடல இருக்கு. அது இப்ப எல்லாரும் பழம்.
ம் எல்லார்ட்டையும் பழம்.
அடுத்து இந்த இனியா பொடியும்.
ம் இனிதான் பொரியும்.
இது என்ன மாடு மாதிரி இருக்கு?
அது மாடல்ல இப்போதான் பொரிஞ்சு. நீ அது அதுக்கு அம்மைக்க சூட்டில் இருந்து தான் அது அந்த கோழி குஞ்சு போல் வரும்.
ம்
அம்மா இப்போதான் தோட்டிலேருந்து உடச்சி வச்சேன். ம் ம்
நீயா எப்ப தோண்டு போடுறது எனக்கு இருந்து
ம் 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 மதி மதி ம பிடிச்சு பார்த்தது மதி, விடு.
எல்லா கோழி எல்லா கோழிங்க எல்லா கோழிக்கும் இல்லை என் கையில் இருக்குது. எதுக்கு இருக்குது இது உள்ள
மதி பிடிச்சு பார்த்தது வை. ஆ ப
கோழி கொஞ்சம் மண்ணு எல்லாம் போட்ட, யார் போட்ட?
மண் மண் போட்டு இப்படி இப்படிலாம் மண்ணை போட்டு தான் அதை அடை வச்சாங்க. இல்லைன்னா முட்டை அங்கே இஞ்சி உருளாம முட்டை குலுங்குனா குஞ்சு பொரிச்சாது.
அப்படியா?
ஆ இப்படின்னா முட்டை ஒரு இடத்துல இருக்கு, அதனால தான் மண்ணில் வச்சது.
கோழி குஞ்சு பாத்தியா?
ஆமா, கோழி குஞ்சு தலையில இருக்கும் பாரு,
ம் ஆ வை. ஆ தலையில இருக்கு. ஆ
தலையில இருக்குது,
கீழே விழும், பிடிச்சிக்கா.
தலையில எல்லாம் இருக்கும்.
ம்
தரவு பார்த்தி அடக்கு குட்டி தரு அதுக்கு அம்மா தடவுக்கு
ஆ ஆ
அட குட்டி தரவு இந்த மாடா தரவு தரவு குட்டி மாடு வேற வருது.
ம்
அடுத்து அடக்கு எல்லா இடத்துல எல்லா இந்த கோழி இருக்கிட்ட யாருக்கிட்ட
ஆ எனக்கு உண்டா இப்பம்மா? அங்கே கோழி வீட்டில் உண்டா இப்பம்மா?
தனியா போடித்தோம்.
ஆமாம். இப்படி இருக்குமா? இந்த இடம் லைட்டாக வெடிச்சோம், உள்ள லைட்டாக அசைவு இருக்கும். உடனே இந்த கோழி வந்து நமக்கு குஞ்சு உள்ளே இருக்குன்னு சொல்லி இதில் வந்து கொத்தும். ஆ கொத்தி அந்த குஞ்சை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே எடுக்கும். அப்படிதான் அந்த கோழி குஞ்சு வெளியே வரும். அடுத்து இந்த முட்டைதோட நம்ம பறக்கி தீப்பில் வெளியே போடணும்.
அப்படியாடா?
ஆமாம், மனசிலாச்சா?
கோழி குஞ்சு இந்த கோழி எல்லு கோழி
கோழி குஞ்சு எப்படி கத்தும்?
அம்மா எப்படி காத்து கொக்கரக்கோ கொக்கரக்கோ.
ஆ அம்மா கொக்கரக்கோ கொக்கரக்கோன்னு கத்தும்.
அதுக்கு குஞ்சு கோழி கொக்கோ.
ஆ இதுக்கு மு இதுக்கு முட்டை போது கருப்பு கலர் வரும். அடுத்தது சாவல் கூட போவே இல்லை, வேற சாவல் கூட போவே இல்லை. அந்த சாவலோட சேரம்ப அந்த கலர்ல நமக்கு முட்டை கிட்டும். அப்படி அந்த முட்டையை நம்ம வச்சும்போது குஞ்சு பொரிச்சம்போ அந்த கலர்ல வரும். இதே போல குஞ்சு வந்து அடுத்தது வளர்ந்து இப்படி பெருசாவே பெரிய கோழியாச்சு. இது இப்போ தள்ள கோழியாச்சு, அது இப்போ குஞ்சு கோழியாச்சு.
அப்படியா?
ஆமாம்
அன்னைக்கு கோழி குஞ்சு நிறைய கோழி குஞ்சு இருந்தா அடுத்து தத்து போத்தா எப்படி?
ஆமாம், அது செத்து. அது இடையில வந்து சுகம் இல்லாமல் வந்து அது ச கவ்வும் கட்டு வந்து தொண்டையில கவ்வு கட்டு வந்து அதுக்கு சாப்பிட ஒண்ண முடியாத அது செத்து போச்சு.
சின்ன யா எங்க தூக்கி எறிந்த நீ?
அங்கே குண்டு தோண்டி பூத்தி இருந்து.
குண்டு தோண்டி யாரு குண்டு தோண்டி தந்த?
ஆமாம், பாட்டி
எப்ப?
முன்னாடி அது.
முன்னாடியா?
ஆமாம்.
அப்ப அண்ணே பாத்தியா, அண்ணே இந்த கோழி குஞ்சு வாங்க பாரு.
அண்ணனா ஆ சாப்பிட்டுட்டு வரட்டு.
ஆமா,
மக்களே, ஏன்னா பிள்ளைக்கு பயங்கர சந்தேகம், இது எப்படி வந்து இது எப்படி இந்த மண் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன நிறைய சந்தேகம் கேட்டாங்க. எல்லாம் அவனுக்கு ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்தேன். இப்போ அவனுக்கு கோழி குஞ்சு இப்படிதான் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாமே அவனுக்கு புரிஞ்சு. ஆனால் அவனுக்கு கோழி நல்லா பிடிச்சும். கோழி மட்டும் இல்லை, பட்டிக்குட்டி அந்த மாதிரி எந்த வாயிலாத்த ஜீவனாக இருந்தாலும் அவனுக்கு அது நல்லா பிடிக்கும். மீன்லேருந்து எல்லா ஐட்டமுமே வளர்க்கக்கு ரொம்ப அவனுக்கு ஆசை. இப்படி சும்மா கொடுத்து கொடுத்து இருக்கேன் மக்களே.
நம்ம இந்த அடை வைக்க கோழி ஏன் ஆ பார்த்தேன், தடவி கொடுக்க அம்மா கையில இருக்குல்ல, அதனால கொத்தல.
கோழிய பாத்தியா? கொத்தல கொத்தக்குல்ல முட்டை எடுத்துற கொட்டம்.
ஆ
அன்னைக்கு அன்னைக்கு ஒரு அம்மா அம்மா அன்னைக்கு காக்கா காக்கா குயிலுக்கு முட்டை இருக்கு.
நம்ம இந்த சில அடை கோழி வைக்கல.
அப்போ குயில் காக்கைய காக்கைய கொடுத்துட்டு
ஆ சரி, நம்ம இந்த அடை அடை கோழிக்கு
தீத்தி தாத்தா அன்னைக்கு சொல்லுது எனக்கு.
ஆ சரி மோனே, நம்ம அம்மா ஒருக்க பேசட்டுன்னா அடுத்த ஒரு சந்தேகத்தை தீக்கேன்னா. நம்ம இந்த கோழிக்கு அடை வைக்கும்போது சில கோழிக்கு மேலே தெள் இருக்கும், சின்ன இவ்வளோதான் இருக்கும். அப்படி இருந்தால் நம்ம மேலே எல்லாம் சரசரன்னு சொல்லி ஊறும். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த சின்ன பிள்ளைங்களெல்லாம் அதில் விட விடாது. ஏன்னா நல்ல ஊற மேலே, அதனால அந்த நேரம் பிள்ளைங்களை விட விடாது. இப்போ இந்த கோழிக்கு ஒன்றும் தெள் இல்லை, அதனால நம்ம தைரியமாக நான் பிள்ளை விட்டுருக்கு. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே போல் உங்கள் பிள்ளைங்களும் சின்ன சின்ன டவுட் எல்லாம் கேட்டால் உடனே சொல்லிக் கொடுங்க நம்ம மக்களை. எங்கேயும் அந்த பிள்ளைங்களுக்கு உடனே புரியும். ஆ சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நம்ம சின்னதில் அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கும்போது அந்த மூளை வந்து இன்னும் அவங்களுக்கு நல்லா வளரும். அதே போல் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், எல்லாம் பாருங்க. நான் எல்லாத்துலேயும் இதே போல் சின்ன சின்ன டிப்ஸு நிறைய ஐட்டம் எல்லாம் இருக்குது. அதனால் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதே போல் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்கேன்.
அம்மா எல்லா கோழி குஞ்சு எல்லா கோழி குஞ்சு
இன்னைக்கு பாய். இன்னைக்கு இந்த கோழியை விட நாங்கள் போகிறோம். பாய் பாய்.
பாத்தியா?
பாத்தியா?
இப்ப எப்படி
பாய், டாட்டா, பாய் சொல்லு. பாய் பாய். சிற பறக்குது. பாய் பாய். ஓ ஆனா.